வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தேதியை குறித்த அமித்ஷா அப்படிங்கிறது முதல் டாபிக். யாருக்கு தெரியுமா தேதியை குறிச்சிருக்காரு? நக்சலைட்டுகளுக்கான இறுதி தேதியை குறிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்தியாவில் நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள் முற்றிலுமாக ஒழிக்கப்படுவார்கள், அழிக்கப்படுவார்கள். இதுதான் டெட்லைனு. மார்ச் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்றாம் தேதி. இப்போ அமித்ஷா ஒரு ஹாப்பியான தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் இருபத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஐம்பத்தி நாலு மாவோயிஸ்டுகள் நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எண்பத்தி நாலு நக்சல்கள் சரண்டர் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை அமித்ஷா வெளியிட்டிருக்காரு. சுட்டு கொல்லப்பட்ட இருபத்தி ஏழு நக்சலைட்டுகளில் ஒருத்தன் யாரு தெரியுமா? அவன் பேரு பசவராஜ். அதாவது நக்சல் அமைப்பின் பொதுச் செயலாளர் இந்த பசவராஜ். நக்சல் மூவ்மெண்ட்டுக்கான பேக் போனா இருக்கிறவன், முதுகெலும்பு மாதிரி இருக்கிறவன் அந்த பசவராஜ். அவனை போட்டு தள்ளி இருக்கு நம்மளுடைய பாதுகாப்பு படை அப்படின்னு மகிழ்ச்சியோடு அமித்ஷா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. சிபிஐ மாவோயிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய டாப் மோஸ்ட் லீடரா அந்த பசவராஜ். இந்த சுட்டு கொல்லப்பட்ட பசவராஜ் எவ்வளவு பெரிய கிரிமினல் அப்படிங்கிறதுக்கான ரெண்டு இன்சிடென்ட்டை சொல்றேன். முதல் இன்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா, தண்டேவாடா கொலை. எழுபத்தி ஆறு சிஆர்பிஎஃப் வீரர்களின் உயிர்களை பலி வாங்கிய தண்டேவாடா கொலைக்கு மூளையாக செயல்பட்டவன் இந்த பசவராஜ். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு உயிர்கள் பறிபோன ஜீரம்காடி நக்சல் தாக்குதல் இருக்குல்ல, அதுக்கு மூளையாக செயல்பட்டவன் இந்த பசவராஜ். இவனுடைய தலைக்கு ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் அறிவிச்சாங்க பாதுகாப்பு படை. இப்போ சத்தீஸ்கரில் நாராயண்பூர் மாவட்டத்தில் நடந்த ஆன்டி நக்சல் ஆப்ரேஷனில் அவன் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான அப்டேட்டை அமித்ஷா தெரிவித்து, இந்தியாவில் நக்சல் மற்றும் மாவோயிஸ்டுகள் முற்றிலுமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள ஒழிக்கப்படுவார்கள், டோட்டலாக அழிக்கப்படுவார்கள் இதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா இதை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ பெரிய டிபேட் என்ன அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ராஜா இருக்காருல்ல, அவர் இந்த பசவராஜ் போட்டு தள்ளப்பட்டதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்க. பசவராஜ் எவ்வளோ பெரிய கிரிமினல் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த பசவராஜ் நியூட்ரலைஸ் செய்யப்பட்டதுக்கு கம்யூனிஸ்டுடைய ராஜா கொந்தளிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தவறு செஞ்சா அவரை பிடிச்சி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தாமல் இப்படி போட்டு தள்ளுவதா, இது ஜனநாயக விரோத செயல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கம்யூனிஸ்டுடைய ராஜா வந்து கொந்தளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜுடிஷியரி இது தொடர்பாக இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷனை வந்து நடத்தணும், இதுல தலையிட்டு அப்படின்னு சொல்லிட்டும் டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இது மாதிரியான ரொம்ப டேஞ்சரஸான கிரிமினலை பிடிச்சி நீதிமன்றத்தில் நிப்பாட்டி நீதிமன்ற வழக்கு பல வருஷமாக நடந்து உள்ள சிறையில் ரொம்ப செழிப்பாக இது மாதிரியான கிரிமினல் இருந்து இதெல்லாம் தேவையா? எவ்வளோ பெரிய கிரிமினல், எழுபத்தி ஆறு சிஆர் சிஆர்பிஎஃப் வீரர்களுடைய உயிர்களை பலிவாங்கிய தண்டேவாடா கொலையில் மூளையாக செயல்பட்டவன், இருபத்தி ஏழு உயிர்களை காப்பு வாங்கிய ஜீரம்காடி நக்சல் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன் இந்த பசவராஜ். அவனுக்கு எப்படி வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கொந்தளிச்சு பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டாஸ்மாக் மீதான இடி ரைடு இருக்குல்ல, திமுகவினர் அதான் சுப்ரீம் கோர்ட்டு தடை விதிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிருக்காங்க. பாஜக சொல்றாங்க, நிரந்தரமாகலாம் தடை விதிக்கல, பதில் மனுவை தாக்கல் செய்யுங்க இடி கிட்ட, என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் பதில் மனுவில் குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் மனுவை சப்மிட் பண்ற வரைக்கும் தடை விதிச்சிருக்காங்க. இது இடைக்கால தடை தான். பதில் மனுவை இடி சப்மிட் பண்ண உடனேயே விசாரணைக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. அதனால டெஃபினட்டா இது ஃபுல் ஸ்டாப் ஆகிறது கிடையாது. இதுல பெரிய பெரிய தலைகள் கைதாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி டான் பிக்சர்ஸ் உடைய ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் இவங்களெல்லாம் இடி வந்து தேடிக்கு இருக்காங்கன்னு ஒரு அப்டேட் கிடைச்சிச்சுல. இப்போ இந்த ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கக்கூடிய படங்களுடைய நடிகர்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர இடி முடிவெடுத்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் பராசக்தி அப்படிங்கிற படத்தை படத்துல நடிக்கிறாரு, அவர் தான் ஹீரோ. ஆகாஷ் பாஸ்கரன் தான் ப்ரொடியூசரு. எஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி அப்படிங்கிற படத்துக்காக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவல் இடிக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து தனுஷுடைய இட்லி கடை படத்துக்கு நாற்பது கோடி ரூபாய் டான் பிக்சர்ஸ் வந்து வழங்கியிருக்காங்க, ரொக்கமாக வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இன்ஃபர்மேஷனும் இடிக்கு போயிருக்கு. அடுத்து எஸ்டிஆருடைய நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை ஆகாஷ் பாஸ்கரன் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, அதற்காக பதினைந்து கோடி ரூபாய் அட்வான்ஸ் எஸ்டிஆருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இடிக்கு போக இப்போ இடி இவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவில் இருப்பதாக நேற்றுல இருந்து ஒரு ஃபிளாஷ் நியூஸ் போயிட்டு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டாஸ்மாக்குடைய பொது மேலாளர் சங்கீதா, துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடம் இடி அதிகாரிகள் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக துருவி துருவி விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணை முடிஞ்சு சங்கீதா போகும்போது பயங்கர முகத்துல கடுப்போட வந்து போயிருக்காங்க. அவங்க போறாங்க, செய்தியாளர்கள் அவங்க கிட்ட செய்தி சேகரிக்க பேட்டி எடுக்க போகும்போது அவங்க செய்தியாளர்களை ஒரு மேலேயே லூசு அப்படின்னு ஒரு செய்தியாளர் திட்டிருக்காங்க. அடுத்து இந்த பக்கத்து செய்தியாளர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி யூட்டன் அடிச்சு அவங்க நடந்து வேகமாக போய் ஒரு ஆட்டோவில் ஏறி இருக்காங்க. ஆட்டோக்காரர் ஆட்டோவை எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிருக்கு. உடனே ஆட்டோக்காரரை பார்த்து சீக்கிரம் போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைல அவரை வந்து திட்டிருக்காங்க. அப்போ உள்ள விசாரணையில இடி பயங்கரமா செக் வச்சிருப்பாங்க, அதனால தான் வெளியில இப்படி அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்திருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.